இந்த வீடியோவில் தென்காசி To அரியங்காவு பேருந்து பயணம் தான் பார்க்க போகிறோம். போகிற வழியெல்லாம் இயற்கை எவ்வளோ அழகுன்றதை காமிக்கும் விதமாக இருக்கும். தென்காசி பேருந்து நிலையத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அரியங்காவு ஒரு நாற்பது நிமிஷம் ட்ராவலுங்க. நாற்பத்தி நாலு ரூபா பேருந்து கட்டணம் வாங்குவாங்க. இந்த நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு இந்த விண்டோ சீட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக மரங்களும் மலைகளும் சூழ்ந்ததாகவே இருக்கும். இந்த நாற்பது நிமிட பேருந்து பயணம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பேருந்து பயணத்தை நீங்கள் தென்காசியிலேருந்தும் தொடங்கலாம், செங்கோட்டையிலேருந்தும் தொடங்கலாம். தென்காசியிலேருந்து திருவனந்தபுரம் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே இந்த வியூ பாயிண்டாக தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அரியங்காவு போகிறதுக்கு பத்தனம்திட்டா பஸ்லேயும் போகலாம். தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலேருந்து உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக கேரளாவுக்கு பஸ்ஸஸ் அவைலபிள் இருக்கும். நீங்கள் இங்கேருந்து இந்த மாதிரி வியூலாம் பார்த்துக்கிட்டே போகலாம். ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த வியூலாம். நாங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உட்காந்துட்டு இருந்தோம். இந்த சைடில் வியூவை பாருங்கள். நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு இல்லை லெஃப்ட் ஹேண்ட் சைடு எந்த சைடில் உட்காந்தாலுமே வியூ பாயிண்ட் அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இந்த சைடு உட்காரணுமா அந்த சைடு உட்காரணுமான்னு. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சில பேருக்கு இந்த ரூட்டில் பயணம் செஞ்சுருக்க மாட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இயற்கையோட அழகை இந்த வீடியோலையாவது காமிக்கணும்னு நினச்சோம். அதனால தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடத்துக்கு பேர் தான் எஸ் பெண்டுன்னு சொல்லுவாங்க, எஸ் வளைவுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் மலை பயணம். தென்காசி வழியாக சபரிமலை போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரூட் தெரியும். எஸ் பெண்டை தாண்டி தான் அவங்க சபரிமலை மலை ஏறுற மாதிரி இருக்கும். பாருங்க, எஸ் வடிவில் இருக்கும் இந்த பெண்டு வளைஞ்சி வளைஞ்சி வரும். அதற்காக தான் இது எஸ் வளைவுன்னு சொல்லுவாங்க. இந்த எஸ் பெண்டை தாண்டி அஞ்சுலேருந்து பத்து நிமிடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமேட்டு கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். ஃபுல்லாகவே மலைகள் தான். இந்த எஸ் பெண்டை கடந்து கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா காரில் வரவங்க கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு சின்ன ரெஸ்ட் ஸ்டாப் போட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பயணத்தை தொடங்கலாம்.
தென்காசி To அரியங்காவு ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் பயணம் தான். சிட்டி லைஃப்பில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி பயணங்களை மேற்கொள்ளுங்க. இந்த மாதிரி பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளும் போது ஃபுல்லாகவே க்ரீனரிஸ் தான் பார்ப்பீங்க. அதுவே உங்களுக்கு மனதுக்கும் உடம்புக்கும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வழி நெடுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் மர தோட்டத்தை அதிகமாக பார்ப்பீங்க. அகைன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹோட்டல் வருது. இங்கே ஒரு ரெஸ்ட் ஸ்டாப் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கேரளா உள்ள நீங்கள் எந்த வழியாக என்டர் ஆனாலுமே காவல் தெய்வமான கருப்பசாமியை நீங்கள் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய காவல் தெய்வம் கொட்டவாசல் கருப்பசாமி கோவில். சபரிமலை வரவங்க கண்டிப்பாக இந்த கொட்டவாசல் கருப்பசாமி கோவிலை வணங்கிட்டு தான் அவங்க யாத்திரையை இந்த மலைப்பயணம் வழியாக தொடங்குவாங்க. இந்த கொட்டவாசல் கருப்பசாமி கோயிலேருந்து மிக அருகில், அதாவது ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோயில் இருக்குது. இந்த ஆரியங்காவு தர்மசாஸ்தா ஐயப்பன் டெம்பிளை பற்றி அடுத்தடுத்த வீடியோஸில் எங்கே தங்கலாம், இந்த கோயிலுக்கு எப்படி போகலாம், இந்த கோயில் மிக அருகில் எங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரூம்ஸ் கிடைக்கும், எப்படி தங்கலான்றதை பற்றி சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரியங்காவு உள்ள என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லாட்ரி சீட் தான் நிறைய விற்பாங்க. இங்கே ஃபுல்லாகவே இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்குது. இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆரியங்காவில் மொத்தம் ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்குது. ஆரியங்காவு ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்னு சொல்லிட்டு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோயில்னு சொல்லிட்டு நம்ம ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோயிலில் தான் இறங்க போகிறோம். நம்ம வந்த bus வந்து தென்காசி To பத்தனம்திட்டா போகிற bus. சபரிமலை போகிறவங்க இந்த பத்தனம்திட்டாலேருந்து பம்பாவுக்கு பஸ்ஸஸ் டைரெக்டாக அவைலபிள் இருக்கும். மாத பூஜையிலையும் அவைலபிள் இருக்கும். அதே போல் ஆரியங்காவிலேருந்து அச்சங்கோயிலுக்கு bus டைமிங் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றின தனி வீடியோ ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். ஆரியங்காவில் வந்து அச்சங்கோயிலுக்கு என்னென்ன டைமிங்கில் பஸ்ஸஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். சபரிமலை அப்டேட்ஸ் நிறைய போடுவோம் நம்ம சேனலில்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தர்மசாஸ்தா கோயிலில் பெண்கள் அலௌடான்னு கேட்பீங்க நிறைய பேர். பெண்கள் அலௌடு, அதாவது ஒரு பார்ஷியலி தான் allowed. வெளியிலே ஒரு இடம் இருக்கும், அங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சாமி தெரியும். உள்ள மூலஸ்தானத்துக்கிட்ட நீங்கள் சாமி பார்க்க முடியாது. கோயிலுக்கு வெளியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தடுப்பு மாதிரி இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மூலவரை தரிசனம் பண்ணலாம். பாருங்க, இவ்வளோ பெண்களும் வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு தான் திரும்புகிறாங்க. சரிப்பா, இந்த ஐயப்பன் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு ஒரே நாளில் எங்களால் திரும்ப முடியாது. எங்கே தங்கலான்றதை பற்றி நிறைய பேர் கேட்பீங்க. எங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தங்கலாம், அதே போல் எங்கே தங்கினா உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும்ன்றதை பற்றி அடுத்த வீடியோஸ் அப்கமிங் வீடியோஸில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆரியங்காவில் நீங்கள் தங்குறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மற்றும் கோயில்கள்லாம் எங்கெங்கே பார்க்கலான்றதை பற்றியும் நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்கமிங் வீடியோஸில் வரும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.